அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம். இப்போ யார் கேட்குறா? கேட்டால் எதுவும் உதவி செய்யணுமோன்னு ஒதுங்கி போயிடுறாங்க இல்லையா? ஆனால் இறைவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் விசாரிக்கிறார். எப்படி? இறை வார்த்தையின் மூலம் விசாரிக்கிறார். ஏன் சோர்ந்து போயிருக்க? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே என்று சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மளை தேற்றுகிறார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை ஐந்திலிருந்து ஒன்பது முடிய. அப்போலா யார்? பவுல் யார்? நீங்கள் நம்பிக்கை கொள்ள காரணமாயிருந்த பணியாளர்கள் தானே. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அருளியவாறு அவர்கள் தொண்டாற்றுகிறார்கள். நான் நட்டேன், அப்போலா நீர் பாய்ச்சினார், கடவுளே விளையச் செய்தார். நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுறவருக்கும் பெருமை இல்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை. நடுகிறவரானாலும் நீர் பாய்ச்சுறவரானாலும் ஒன்றுதான். தாம் செய்த வேலைக்கேற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர். நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பார்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம். Praise the Lord. நாம் தோட்டம், அப்படிதானே? ஏனென்றால் கடவுளின் உழைப்பாளர்கள், பணியாளர்கள் நம்மளை தோட்டமாக்குகிறார்கள். வண்ண வண்ண பூக்கள் வைப்பதற்காக தோட்டத்தை கொத்தி நல்லா அதை நல்லா சீரமைத்து நல்லா உரம் போட்டு நல்லா நம்ம கனி கொடுக்கும்படி, அருள்கனிகள் அருட்கொடைகள் நாம் பெறும்படி அவர்கள் நம்மளை தூண்டுகிறார்கள். அவர் பவு இவர் பவுல் சொன்னது போல கடவுளே எல்லாத்தையும் விளையச் செய்கிறார். நாம் கட்டுறோம், நீர் ப விதையை விதைக்கிறோம், நீர் பாய்ச்சுறோம். ஆனால் விளையச் செய்வது யாரு? கடவுள் தான். அப்போ அந்த விளைச்சல் அவர் தந்த வரப்பிரசாதம் நமக்குள் இருக்கும்போது நாம் அதை எப்படி பெருக்க வேண்டும்? நமக்குள்ளே வைத்து கொள்ளாமல் அந்த ஊனியல்பை விட்டு வெளியே வந்து பிறருக்கு நாம் ஒரு உடன் உழைப்பாளர்களாக, தொண்டாற்றுவர்களாக எல்லா நிலையிலும் நாம் எனக்கு இது தெரியும் தெரியாதெல்லாம் இல்லாமல், ஆண்டவரே உமது நாமத்தை கொண்டு நான் இதை செய்கிறேன், நன்மையானால் நீர் செய்து கொடும் என்று சொல்லி பாருங்களேன். அவரே அனைத்துக்கும் முதன்மையாயிருவார். கடவுளுடைய நாமம் மகிமைப்படி படும்படி எல்லாமே நன்மையாக நடக்கும். அப்போ நமக்கு என்ன சொல்கிறார் அவர்? நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுறவருக்கும் பெருமை இல்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை. நடுவரானாலும் நீர் பாய்ச்சறவனாலும் ஒன்றுதான், தாம் செய்த வேலைக்கேற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர். அதுபோல நாம் என்ன செய்கிறோம்?
எப்படி செய்கிறோம், எந்த நிலையில் செய்கிறோம், இதுதான். என்ன செஞ்சாலும் ஒரு கைக்கு செய்கிறது இன்னொரு கைக்கு தெரியாமல், அது எது? தானம் தர்மங்கள் எல்லாமே இல்லையா? அப்படி நாம் செய்யும்போது நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும். அப்போ அந்த நிறைவாக இருக்கும்போது தான் இறைவன் நமக்கு நிறைவாக ஆசிரியை தருகிறார். அந்த நிறைவு தான் நம்ம ஒரு பெரிய தோட்டமாக மாறுகிறோம். ஒரே ஒரு மரம் மட்டும் இருந்தால் அது தோட்டமாகுமா? இல்லை. அதை சுற்றிலும் கண்ணுகள் இருந்தால்தான் ஒரு தோப்பாக மாறும். அது அந்த தோப்பாக நாம் பிறரை மாற்றும்படி இறைவிடம் வரங்கேற்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை தோட்டமாக மாற்ற வேண்டும் என்று உம்முடைய இறை பணியாளர்களை கொண்டு எங்களை ஒரு நல்ல பண்பட்ட தோட்டமாக மாற்றப் போகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. அந்த தோட்டமாக நாங்கள் மாறும்போது தோட்டமாக மட்டுமில்லை, தோப்பாக மாற்றும்படி எங்களுக்கு நீர் அருள வேண்டும் ஆண்டவரே. நாங்களும் பிறரை உம்மிடம் கொண்டு வரும்படியும், ஆமாண்டவரே, அவர்களுக்கும் தோட்டத்தில் உள்ள பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படியும் தேவரீர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் என்ன செய்தோம், எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்வோம் என்ற அந்த இறை சிந்தனை மட்டும் எங்களோடு இருந்து நாங்கள் செய்வதற்கு உம்மிடம் கைமாறி இருக்கிறது, மக்களிடம் அல்ல என்று நாங்கள் உணர்ந்தோம் என்றால் நீர் கொடுத்த பணியை நாங்கள் நிறைவாக செய்வோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.